அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மகாலட்சுமி. ஐந்தாம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். இன்றைய முக்கிய செய்திகள். சேரன் மகாதேவியில் அரசு தொடக்கப்பள்ளியில் சேர்ந்த மாணவர்களுக்கு மாலை அணிவித்து வரவேற்பு. சேரன் மகாதேவி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் சேர்ந்த மாணவர்களை மலர் தூவி வரவேற்ற ஆசிரியர்கள். சேரன் மகாதேவி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மாணவர் சேர்க்கையின் போது ஆசிரியர்கள் மாணவர்களை மலர் தூவி வரவேற்றதால் பெற்றோர்கள் நெகிழ்ச்சியடைந்தனர். Cheranmahadevi Gandhi park bus stand அருகில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி உள்ளது. 98 ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் இப்பள்ளியில் சேரன் மகாதேவி, சங்கந்திரடு பகுதிகளை சேர்ந்த 300 மாணவர்கள் படித்து வருகின்றனர். தமிழ் மற்றும் ஆங்கில கல்வி கற்பித்து வரும் இப்பள்ளியில் 2025-2026 ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கை நடந்து வருகிறது. இதையொட்டி நேற்று பள்ளியில் நடந்த நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் பார்வதி கிருபாகரன் தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினராக மாவட்ட கல்வி அலுவலர் சங்கீதா சின்னராணி, வட்டார கல்வி அலுவலர் கீதா கலந்து கொண்டு மாணவர் சேர்க்கையை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் புதிதாக சேர்ந்த மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி வரவேற்றனர். அரசு பள்ளியில் நடந்த இந்நிகழ்வு பெற்றோரை நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இதில் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், பெற்றோர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். நன்றி.